நாம் பார்க்க வேண்டிய விடயம் ஸகாத்தை விடுவதனால் கிடைக்கும் தண்டனைகளை பற்றியாகும். அன்பு சகோதரர்களே, ஸகாத் என்பது ஒரு முக்கியமான ஒரு வணக்கமாகும். நாம் அதிகமான பேர் நினைத்திருக்கிறோம் ஸகாத் என்பது ஒரு ஏழை வரி என்று நினைத்திருக்கிறோம். ஆனால் ஸகாத் என்பது இன்கம் டேக்ஸோ வெவ்வேறு எது டேக்ஸோ அல்ல. ஸகாத் என்பது ஒரு வணக்கமாகும், ஒரு இபாதத்தாகும். அன்பு சகோதரர்களே, ஜகாத்தை கொடுப்பதினால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல சிறப்புகளை தருகிறான். அதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு தான் குர்ஆனில் அல்லாஹு தாலா நபிக்கு சொல்லுகிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, நபியே அந்த செல்வந்தர்களிடம் இருந்து நீங்கள் ஜகாத்தை பறித்து எடுங்கள். அந்த ஜகாத்தை அந்த செல்வந்தர்கள் கொடுப்பதினால் நாங்கள் இரண்டு விதமான பாக்கியத்தை கொடுக்குகிறோம். ஒன்று துதஹிருஹும், அவர்களின் சொத்துக்களை நாங்கள் நாங்கள் பரிசுத்தப்படுத்துகிறோம், சுத்தப்படுத்துகிறோம். அன்பு சகோதரர்களே, நாம் ஜகாத் கொடுப்பதினால் அந்த ஜகாத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய கையில் இருக்கும் பணத்தை, நாம் ஓடும் வாகனத்தை, நாம் இருக்கும் வீடுகளை அல்லாஹு தாலா நாம் சுத்தமாக்கி தருகிறான். இரண்டாவது, அல்லாஹு தாலா வதுஸக்கீஹிம் பிஹா, அந்த ஜகாத்தை கொடுப்பதினால் நாம் நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகிறான். அன்பு சகோதரர்களே, ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த உம்மத்துக்கு ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள். நான் செல்வந்தனாக இருந்தாலும் நான் காரூனை போன்றல்ல, ஃபிரௌனை போன்றல்ல, ஹாமானை போன்றல்ல, நான் ஒரு காசி பிசாசி அல்ல, நான் என்னுடைய பணத்தை ஒரு கடவுளாக நான் நினைக்கவில்லை, நான் அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய ஒரு அடியான், எனக்கு ஜகாத்தை நான் கொடுக்குகிறேன், என் உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது என்றெல்லாம் இந்த உம்மத்துக்கு அந்த ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அல்லாஹு தாலா அந்த ஜகாத் என்ற வார்த்தையிலேயே இந்த உம்மத்துக்கு ஒரு பஷாரத்தை வைத்திருக்கிறான். ஜகாத் என்றால் சுத்தம், பரிசுத்தம், வளர்ச்சி அடைதல் என்றெல்லாம் அந்த ஜகாத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குகிறது. அன்பு சகோதரர்களே, ஜகாத் கொடுப்பதினால் அல்லாஹ் எவ்வளவெல்லாம் சிறப்பு வைத்திருக்கிறானோ, நாம் ஜகாத் கடமையாகியும் ஜகாத்தை சரிவர நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹு தாலா உலகத்தில் நமக்கு அந்த பணத்தில் இருக்கும் பரக்கத்தை நீக்கி விடுகிறான். நாம் வெளிரங்கத்தில் வட்டி பெறுகிறது, ஜகாத் குறைகிறது என்று நினைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா ஜகாத் கொடுக்காமல் இருப்பதினால் நம்ம கையில் இருக்கும் பணத்துடைய பரக்கத்தை எடுத்து விடுகிறான். அந்த குடும்பங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க மாட்டான், அந்த குடும்பங்களுக்கு நோயை கொடுப்பான். இப்படி ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு பல தண்டனைகளை அல்லாஹ் உலகத்தில் கொடுக்குகிறான். நாளை கியாமத் நாளை கபூரில் அல்லாஹ் ஜகாத் கொடுக்காமல் இருந்தமையினால் பல தண்டனைகளை கபருக்குள் அனுபவிப்பதற்கு இருக்கிறார்.
மஹ்ஷருடைய மைதானத்தில் ஸகாத் கொடுக்காமல் இருப்பதினால் அல்லாஹ் நாளை கேள்வி கேட்கப் போகிறான். நீ உன்னுடைய பணத்தை எவ்வாறு சம்பாதித்தாய், நீ எவ்வாறு செலவழித்தாய் என்ற கேள்விக்கு நாம் பதிலளிக்க தயாராக இருக்க வேண்டும். அங்கே நாம் பதிலளிக்கவில்லை என்றால் ஒரு காலை முன்னுக்கும் வைக்க முடியாது, பின்னாலும் வைக்க முடியாது. அன்பு சகோதரர்களே, இதைவிட மிகப்பெரிய ஒரு தண்டனை என்னென்றால் அல்லாஹு தாலா ஸகாத் கொடுக்காதவர்களை நரகத்துக்கு வீச போகிறான். والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. யார் ஸகாத் கொடுக்காமல் தங்கம் வெள்ளிகளை வைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு நொம்பலம் தரும் வேதனை இருக்குகிறது என்று என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறிவிட்டு, என்ன அதாபு, அவர்களுடைய பணங்கள் நரக நெருப்பில் போட்டு சூடாக்கப்பட்டு அவர்களுடைய நெற்றியிலையும் முதுகிலையும் விழா எலும்புகளிலேயும் அல்லாஹ் ஒத்தனம் போடுகிறான் என்பதாக குர்ஆன் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. மேலும் அல்லாஹ் சொல்ல போகிறான், ஹாதாமா கனஸ்தும் அன்ஃபுசிக்கும், இதுதான் நீங்கள் உலகத்தில் ஸகாத் கொடுக்காமல் நீங்கள் சேமித்தது அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல போகிறான். நாளை கியாமத்துடைய நாளையில் கபூரில் நரகவாசிகள் இந்த ஸகாத் கொடுக்காதவன் வீசப்பட்ட நிலைமையில் ஒரு பாம்பு ஒன்று அவனை திரத்தப் போகிறது. இவர் ஓடுவார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த பாம்பு மொட்டை மொட்டை உள்ள பாம்பு விஷ விஷத்தின் அகோரத்தினால் முடியில் தலையில் இருந்த முடிகள் எல்லாம் விழுந்து விட்டது. அந்த பாம்பு கொத்தினால் நரகத்தின் அடியில் போய் வருவார். இந்த பாம்பு அவரை திரத்த போகிறது. இவர் ஓடுவார். அந்த பாம்புடம் கேட்பார், நீ யார், ஏன் என்னை திரத்துகிறாய் என்று கேட்கும் நேரத்தில் அந்த பாம்பு சொல்ல போகிறது, ஆனா கன்சுக் ஆனா மாலுக், நான் தான் உன்னுடைய செல்வம், நீ ஸகாத் கொடுக்காமல் சேமித்து வைத்த பணம் தான் நான் என்று அந்த பாம்பு சொல்ல போகிறது. அன்பு சகோதரர்களே, நாம் புத்திசாலிகளாக இருந்தால் சிந்திப்போம். கொஞ்ச காலத்து வாழ்க்கையில் வாழப் போகிறோம். இந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் தந்த பணம், நாம் தாயுடைய வயிற்றிலிருந்து வரும்போது எதுவும் தெரியாதவர்களாக வந்தோம். இந்த ஜகாத்தை நாம் சரிபட கொடுக்கவில்லை என்றால் நாம் கபூரில் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்க போகிறோம். ஆனால் என்னுடைய வாரிசுகள், என்னுடைய மருமகன் இந்த உலகத்தில் பிஎம்டபிள்யூலையும் பெரும் பெரும் வாகனத்திலும் ஓடிக்கொண்டு நம்முடைய பணத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பான். ஆனால் நாம் கபருக்குள் நரக நெருப்புக்குள் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என்ற கசப்பான உண்மையை ஒவ்வொரு செல்வந்தர்களும் மனதிற்குள் ஆழமாக பதிக்க வேண்டிய விடயமாகும். ஆகையினால் அன்பு செல்வன் அன்பு சகோதரர்களே, நாம் எத்தனை வருடம் ஜகாத் கொடுக்கவில்லையோ அந்த ஜகாத்தை இந்த நோன்பில், இந்த ரமதானில் ஏழை எளியோர்களுக்கு கொடுத்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கும் ஜகாத்துடைய கடமைகள் எவ்வாறு, சட்டத்திட்டங்கள் என்ன என்பதையும் படித்து அதையும் சரிவர செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.